ஹாய் நண்பர்களே, கவர்மெண்ட் எம்ப்ளாயீஸ்க்கான ஒரு முக்கியமான அப்டேட்டு. கவர்மெண்ட் எம்ப்ளாயீஸ்க்கு இந்த இன்சென்டிவ் விஷயமா தமிழ்நாடு அரசு ஒரு ஆர்டர் பாஸ் பண்ணியிருக்காங்க. அதில் என்ன சொல்லியிருக்காங்க பார்க்கலாம். நம்ம தமிழ்நாட்டில் பணியாற்றும் இந்த கவர்மெண்ட் எம்ப்ளாயீஸ் ஆகட்டும், டீச்சர்ஸ் ஆகட்டும், அவங்களாம் வந்து வேலை செஞ்சுக்கிட்டு உயர்கல்வி கற்க வாய்ப்பு ஏற்படுத்தி கொடுத்துருக்காங்க. இது மாதிரி அடிஷ்னலாக படித்து அடிஷ்னல் குவாலிஃபிகேஷன் உடையவங்க வந்து அவங்களோட சேலரியில் கொஞ்சம் இன்க்ரீஸ் இருக்கும், அதெல்லாம் ப்ரொமோஷனும் இருக்கும். மேலும் பார்த்தீங்கன்னா அவங்க கல்வி தகுதிக்கு ஏற்ப ஊக்கத்தொகையும் கொடுக்குறாங்க, இன்சென்டிவ் கொடுக்குறாங்க. ஸோ இது வரைக்கும் யார் யாருக்கெல்லாம் வந்து இந்த ஊதிய உயர்வு கொடுக்காம இருக்காங்களோ அவங்களுக்கு வந்து வழங்கப்படாத மாதங்கள்லாம் கணக்கிடப்பட்டு அவர்களுக்கு வந்து உரிய லம்சம் எனப்படும் ஊக்கத்தொகையை மட்டும் வழங்க வேண்டும்ட்டு தமிழ்நாடு அரசு வந்து உத்தரவு போட்டிருக்காங்க. இப்போ இதே விஷயமா மனிதவளத்துறை வந்து என்ன ஆர்டர் பாஸ் பண்ணியிருக்காங்கன்னா, இந்த இன்சென்டிவ் விஷயமா ஒவ்வொரு துறையும் விரைந்து தனித்தனியாக அரசாணையை வெளியிட வேண்டும்ட்டு மனிதவள மேலாண்மை துறையை வந்து உத்தரவு போட்டிருக்காங்க. தலைமை செயலகத்தில் இருக்க ஒவ்வொரு துறையும் உரிய பதவி உயர்வு மற்றும் கூடுதல் கல்வி தகுதி பெற்ற நபர்களை தேர்வு செய்ய வேண்டும் சொல்கிறாங்க. ஒவ்வொரு துறைக்கும் தனித்தனியாக அரசாணை வெளியிட வேண்டும், அதன் அடிப்படையில் தான் ஊக்கத்தொகையை வழங்க வேண்டும்ட்டு அறிவுறுத்தியிருக்காங்க. இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா எந்த ஒரு துறையும் தனிப்பட்ட அரசாணையை வந்து எதுவும் வெளியிடாமலே இருக்காங்க. ஆனால் இதுக்கப்புறம் அப்படி கிடையாது, துறை வாரிய அரசாணை வெளியிடுவாங்க. கூடுதல் கல்வி தகுதிக்கு ஊக்கத்தொகை வழங்குவதற்கான துறை வாரிய அரசாணை பார்த்தீங்கன்னா சம்மந்தப்பட்ட ஊழியருடைய கல்வி தகுதி வந்து எந்த அளவுக்கு அரசு வேலையில் பயனளிக்கும் இதெல்லாம் ஆராய்ந்து மனிதவளத்துறை, நிதித்துறை ஆலோசனைகள்லாம் பெற்று அதுக்கப்புறம் அரசாணை வெளியிட போகிறாங்க. இந்த பதிவில் நான் கொடுத்த தகவல் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இது பற்றி எங்களுடைய கருத்துக்கள் டவுட் எதுனா இருந்துச்சுன்னா கமெண்ட்ஸ் கமெண்ட் பண்ணுங்க, நான் கிளாரிஃபை பண்ணுறேன். Thank you friends.